ராகுல் காந்தியை பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த 3 வேளாண் சட்டங்களை வந்து திரும்ப பெறுங்க நான் போராடினேன், என்னை வந்து அருண் ஜெட்லி மிரட்டினாரு, ஒழுங்காக நீங்கள் வந்து அதுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொன்னார். நான் யார் தெரியுமா, யாரோட பேரன் தெரியுமான்னு சொல்லி விரட்டி அடிச்சேன்னாரு. அது என்ன ஜோக்குன்னா, வேளாண் சட்டம் வந்து 2020, அருண் ஜெட்லி இறந்தது 2019. இப்போ எவ்வளோ ஒரு பொய் சொல்கிற அவர் வாயை திறந்தாலே பொய்ங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ரெண்டாவது, அவருக்கு ஒன்றும் தெரியாது பொய்ங்கிறத விட காலையில் வந்து யாராவது சொன்னாங்கன்னா அதை அப்படியே பேசிட்டு போவார். கொஞ்சம் கூட இருங்க, நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன், கூகுளில் வெரிஃபை பண்ணிக்கிறேன்.
இப்ப எதுவுமே தெரியாத ஒருத்தர் எதிர்க்கட்சி தலைவரா இருக்காரு.
அதுதாங்க நம்ம நாட்டோட சிறப்பு.
மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருக்குல்ல சார்?
எங்கே இருக்குது மக்கள் செல்வாக்கு?
ம்.
எங்கே இருக்குது? 44, 52, 99. இது மக்கள் செல்வாக்கா? எஸ்எல்சி பாஸ்ன்னு நீங்கள் 10th ஃபெயில்னு அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் 2240 நிற்கிறோம், 99 பாஸ்ன்னுன்றீங்க. ஏங்க 240 அது நீங்கள் ஃபெயில்னே அப்படிங்கிறீங்க. அவர் இன்னும் மக்கள் மத்தியில் இன்னும் அவரை வேற மாதிரி தான் பார்க்குறாங்க. அவர் பார்க்குறதுன்னா அந்த யூபிலையும் கேரளாலையும் நேருவோட இப்போ இது ராஜீவ்காந்தியோட பையன் இந்த பேரில் வந்து இன்னும் அவர் ஜெயிச்சுட்டே இருக்காரு. மற்றபடி மக்கள் மத்தியில் மோடி அவர்கள்ட்டையும் இவரையும் ராகுல் காந்தி கம்பேரே பண்ணுறதில்ல. இப்போ யாருமே இப்போ யாரும் முதல்ல கம்பேர் பண்ண, இப்போ கம்பேர் பண்ணுறதில்ல. அவர் எங்கேயோ இருக்காரு. அவர் இந்த மாதிரி ஒரு இடத்துல மோடி ஒரு தப்பாக பேசி, ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்டு பொய் சொல்லி சுப்ரீம் கோர்ட் கண்டனம் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? பேச்சில் ஒரு கரெக்டாக இருக்கணும், செழுமையாக இருக்கணும். அது எதுவுமே ராகுல் காந்தி கிடையாது.